Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை சுக்கா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை சுக்கா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஏழு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்கை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால முட்டையுடைய பச்சை வாசனை வராதுங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இப்போ ஒரு பவுலை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேனில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம ரெடி பண்ண முட்டை பவுலை பேனுக்குள்ளே வச்சு இப்போ மூடியை போட்டு மூடி இதுக்கு மேலே இன்னொரு மூடியை கவர் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணுங்கள். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம முட்டை சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ நைஃபை வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குது. இப்போ நைஃபை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம முட்டை நல்லா கேக் மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்குது. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றினது இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ணால் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ணால் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்க்கும்போது முட்டையுடைய சுக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து ஒரு பிஞ்சளவு வறுத்து சீரக பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக மசாலா கருகிடும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கால் டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா குக் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே தம்லேயே இருக்கட்டுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு தம்முக்கு விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டை சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது முட்டையில் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. முட்டை சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுக்கா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.